ஃபைனல்லாம் இதான்டா. இந்த மாதிரி ஃபைனலில் காட்டுறவங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா. பல வருஷ காத்திருப்பு, பல சந்தோஷங்கள், சில சோகமான விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தோட நடந்து முடிஞ்சது 2024 T20 Worldcup அப்படின்னே சொல்லலாம். அருமையான வேர்ல்ட் கப். இந்த மாதிரி வேர்ல்ட் கப் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. Boring World Cup to the most interesting World Cup இந்த டிகேட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்திருக்கு இந்த வேர்ல்ட் கப்பில். ஸோ டாஸ் வின் பண்ண இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பேட்டிங் செலக்ட் பண்ணுறோன்ட்டாங்க பார்படாஸில். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவும் கோலியும், கோலி எந்த மேட்ச்லையுமே ஆடல இந்த வேர்ல்ட் கப்பில். ஃபைனல்ஸ்க்காக அவர் நல்லா ஆடுவார் அப்படின்னு வந்து ரோஹித் சர்மா லாஸ்ட் மேட்ச்சில் கூட சொன்னார், பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 3 ஃபோர் அடித்து கலக்கி விட்ட அப்படி நம்ம கோலி. ஸோ அதை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரில் 2 ஃபோர் அடித்தார் நம்ம ரோஹித் சர்மா. பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.4, அதாவது வந்து 10 பாலுக்கு 23 ரன் வந்து பார்த்தீங்கன்னா டீம் இருக்கும்போது வந்து ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷாட் தேவையில்லாமல் ட்ரை பண்ணியிருக்கே வேண்டாம், மகாராஜா பாலில் ட்ரை பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கால்சன் கிட்ட கேட்சை கொடுத்து 9 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. ஸோ அதை தொடர்ந்து வந்த ரிஷப் பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் ஏன்ப்பா இப்படி ஆடுற அப்படின்ற மாதிரி மகாராஜா பால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதே ஓவரில் ரன் எதுவும் எடுக்காமல் 2 ரன், அதாவது டக் அவுட் ஆயிட்டாருன்னே சொல்லலாம் 2 பாலுக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அவுட்டை தான் பட்லர் அவுட் ஆயிருப்பார் செமிஃபைனல்ஸில். பண்ட் கிட்ட கேட்சை கொடுத்து, அதே மாதிரி இவரும் விக்கெட் கீப்பர் கிட்ட கேட்சை கொடுத்து குவிண்டன் டிகாக் கிட்ட கேட்சை கொடுத்து கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சூரியகுமார் யாதவ் சுயிங்கம் வந்து மென்னு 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 சுயிங்கம் ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்களா, நீங்கள் அடிச்ச ரன்னே 3 ரூபா 3 தாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3 ரன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரபாடா பால் அவுட் ஆகிட்டு கிளம்பிட்டாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட்டான சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா யார் இறக்க போகிறாங்க, சிவம் தூபேவா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அக்ஷர் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி சொல்லி விட்டுருப்பாரு போல டிராவிட், நீ நல்லா அடிச்சு ஆடு, விக்கெட் போனாலும் பரவாயில்ல, கோலியை வந்து ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ண சொல்லு, கோலி ஸ்ட்ரைக்கில் இருக்கணும் ஒரு 12 ஓவர் வரைக்கும் நீ இருக்கணும் அப்படின்றாரு. 5வது ஓவரில் விழுந்த விக்கெட்டு 13வது ஓவரில் தான் போகுன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா தேவையான கரெக்டான லூஸ் பால் அவங்க போடும்போது அதை மட்டும் 6 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் கடத்திட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். அதுவும் அந்த அக்ஷர் பட்டேல் 31 பாலுக்கு மனுஷன் 47 ரன், 4 6 1 4ன்ற மாதிரி அவுட் ஆகிட்டு இருக்கும்போது தேவையில்லாத ரன்னோட இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு கப்பில் கோலி அந்த பக்கம் ஆடிட்டு இருப்பார், அவரை ரன் அவுட் பண்ணி விட்டுருவார் அக்ஷர் பட்டேல். ஆனால் அந்த மேட்ச் ஜெயிக்கும் இந்தியா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து யார் ஆட போகிறா அப்படின்னு இருக்கும்போது சிவம் தூபே. அதுவும் அந்த பக்கம் கோலி என்னன்னாரு சொல்லுங்க அப்படின்னா 48 பாலுக்கு 50 ரன் அடிச்சிட்டு இருந்தார், ஒரு ஓடி இன்னிங்ஸ் ஆடிட்டு இருந்தார். அதை என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17வது 16வது ஓவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னே சொல்லலாம். அப்படியே வந்து ஒரு 2 6 6 4ன்னு சொல்லிட்டு 59 பாலுக்கு 76 ரன் அடிச்சிருந்தார் கோலி. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவம் துபே 16 பாலுக்கு 27 ரன், அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா 5 ரனுக்கு காலி. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா 20 ஓவருக்கு 7 விக்கெட் இழப்புக்கு 176 ரன் எழுந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹென்ரிக்ஸும் டீகாக்கும். ஸோ ஹென்ரிக்ஸ் விக்கெட்டை பூம்ரா 4 ரன்னு காலி பண்ணார். அதை தொடர்ந்து மக்ரம் கேப்டன் விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங் 4 ரன்னு காலி பண்ண வந்து பார்த்தீங்கன்னா 12 ரன்னுக்கு 2 விக்கெட்ன்ற மாதிரி சுறுசுறுப்பாக மேட்ச் போயிட்டு இருக்கும். ஸ்டாப்ஸும் ஒரு பிரிண்டன் டிக்காக்கும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்களான்னு இருக்கும்போது வந்து அமைச்சாங்கன்னே சொல்லலாம். இவர் 31 பால் 39 ரன் பிரிண்டன் டிக்கா, ஸ்டாப்ஸும் 21 பாலுக்கு நான் 31 ரன் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது தேவையில்லாத ஷாட்டை வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் பால் அவுட் ஆயிட்டாரு. அது தொடர்ந்து வந்து பிரிண்டன் டிக்காக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சிக்ஸ் அடிச்சாரோ அடுத்த பால் அதே மாதிரி சிக்ஸ் அடிப்பேன்னு இருக்கும்போது அந்த இடத்துல நான் ஃபீல்டர் நிறுத்துவாங்க அப்படின்ற மாதிரி அர்ஷ்தீப் சிங் நிறுத்தி வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டன் டிக்காக 39 ரன் காலி பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் மில்லரும் கால்சன் இவங்க 2 பேரும் கிட்ட தான் இந்தியா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க விட்டாதானுங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அளவுக்கு வந்து இந்தியா பக்கம் மேட்ச் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேலோட ஒரு ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா மேட்சையே மாற்றி விட்டுச்சு. 24 ரன் கொடுத்தா அப்படி மனுஷன் கால்சன் கிட்ட. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு எப்படி சொல்றது ஒரு 30 பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 ரன் இருக்கிறத வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 30 பாலுக்கு 30 ரன்ன்ற மாதிரி அந்த ஓவரில் மாற்றி விட்டு அப்படி கால்சனு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா போட்டு கால்சன் விக்கெட் எடுக்கிறது தான் அங்கே ட்விஸ்ட்டே. அவர் போன பிறகு டேவிட் மில்லரும் ஜேசன் ஆனாங்க கொஞ்சம் வந்து பொறுமையாக தான் ஆட ஆரம்பிச்சாங்க. செம்மையாக போலிங் போட்டாங்க இந்தியன் டீம்னு சொல்லலாம். அது பூம்ரா ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசன் அவுட் ஆனதெல்லாம் 2 ரன் காலி பண்ணிட்டாங்க. கடைசி ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா 16 ரன் தேவைன்னு இருக்கும்போது ஹர்திக் பாண்டியா போட்டார். ஃபர்ஸ்ட் பால் ஃபுல் டாஸ் போட்டோன்னே சரியான ஷாட்டு சிக்ஸ் போகணும்னு நினைக்கும் போது Suryakumar Yadav brilliant catch save the match அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சரியான கேட்ச் பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை சேவ் பண்ணாருன்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓவரில் வந்து ரபாடா வந்து ஹெட்ஜ் பட்டு 4 போச்சு அப்படி இப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால மேட்சப் பண்ண முடியல. 9 ரன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாங்க. ஸோ ஓவராலாக வந்து கடைசி பாலில் வந்து ஒரு ரன்னை மட்டும் அடிச்சு India won by 7 run, அதாவது 7 விக்கெட் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு போச்சு. இங்கே நாங்கள் 7 ரன் வித்தியாசத்தில் ஜெயிப்போம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா 169 ரன் 8 விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சது. ஸோ வந்து இப்போ எல்லாம் தலை ஃபார் ரீசன்ற மாதிரி 7 7 7ன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2007 வாங்கின வேர்ல்டு கப்புங்க. அதுக்கப்புறம் T20 இப்போ தாங்க வாங்குறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வேர்ல்டு கப்பு. சந்தோஷமான விஷயங்கள், player of the match Kohli, player of the tournament Bumrah அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கோலியும் ரோஹித் சர்மாவும் வந்து இந்த டோர்னமெண்ட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. T20 ஃபார்மேட்லேருந்து நாங்கள் ரிட்டையர் ஆகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ராகுல் டிராவிடுக்கு வந்து இதான் கடைசி வேர்ல்டு கப், கடைசி மேட்சும் கூடன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் நானும் சின்ன பிள்ளைலேருந்து பார்க்குறேன், அந்த மனுஷன் கையில் ஒரு கப்பு இருக்கா அப்படின்னு இருக்கும்போது வந்து இந்தாங்க கப்பு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வாங்கி கோலி கிட்ட கொடுக்க, கோலி வாங்கி டிராவிட் கிட்ட கொடுக்க, டிராவிட் அந்த மாதிரி ஒரு அக்ரெஷனில் செலிப்ரேட் பண்ணி நான் பார்த்தது இல்லை. நீங்கள் பார்த்துருந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.